அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை காலை ஒன்பது இருபத்தி எட்டு வரை கிருத்திகை நட்சத்திரம், பின் ரோகிணி. திருவாதிரை இரண்டு, திருவாதிரை ராகு இரண்டாம் பாதம், சர வீடு சனி வீடு. சனிக்கு சர வீடு ஒன்று மகரம், சர வீடு ஒன்று குமம் கும்பம், இரண்டுமே அடுத்தடுத்து உள்ளது. இங்கே இந்த இடம் திருவாதிரை இரண்டு என்று சொல்லப்பட்ட இந்த இடம் ராகு சனி, அதாவது மகர சனி. இது எப்படி இவர்களுக்கு இரண்டு கண்ணும் ஒரே பார்வைதான் பார்க்கும், ஆனால் மனம் பல எண்ணங்களை கொண்டிருக்கும். ஆனால் பார்வை மட்டும் கண்கள் இரண்டாக இருந்தாலும் ஒரே இடத்தை தான் பார்க்கும். அதேபோல் இவர்கள் எதை செய்தாலும் எதை நினைத்தாலும் எதை சொன்னாலும் ஒற்றை இடமாகத்தான் இருக்கும். ஒரே பார்வையாக ஒன்றில்தான் நிலைத்து நிற்கும். அடுத்தது பக்கத்தில் போகாது. இந்த குதிரைக்கு சேணம் சாணம் கட்டியதுன்னு சொல்வார்கள் அல்லவா, சேணம் கட்டியது என்று, அது பார்வை ஒன்றாகவே ஒரே இடத்தில் தான் இருக்கும். நிலைத்த பார்வை, உறுதியான பார்வை இவர்களுக்கு உண்டு, பிறப்பிலேயே அமைந்தது. இதை விளக்கி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு குரு தனது சிஷ்யனோடு செல்கிறார். மலை உச்சிக்கு செல்ல வேண்டும். அடிவாரத்தில் இருக்கிறார்கள். சிஷியன் கேட்கிறார், குருவே எங்கிருந்து ஆரம்பிப்பது? அடிவாரத்தில் இருக்கிறார்கள், எந்த எந்த இடத்தில் ஆரம்பித்து உச்சிக்கு செல்ல வேண்டும் என்ற அர்த்தத்தில் கேட்டார். எங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டும்? குருவின் பதில், உச்சியில் இருந்து. அதாவது உச்சிக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு தீர்மானம், அதற்கு பிறகு மற்றது எதுவுமே கவனத்தில் இல்லை, அந்த உச்சி மட்டும்தான் கவனத்தில். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான குணம் இவர்களுக்கு உண்டு. எனவேதான் போட்டி பந்தயங்களில், விஷப்பரீட்சை விஷயங்களில், பந்தயங்களில், உயிரை பணைய வைத்து செய்யும் செயல்களில் இவர்கள் முன்னுக்கு வருகிறார்கள். முதல் பரிசை தட்டி செல்லுகின்றார்கள். காரணம், மற்றதெல்லாம் மறந்துவிட்டது.
எதை அடைய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்களோ அந்த இடம் மட்டும்தான் தெரிகிறது. அர்ஜுனனுக்கு கிளியின் தலை தெரிந்தது போல். அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட ஒரு, அதாவது கருத்தொற்றுமை என்று சொல்வார்களே, ஒருமித்த கருத்து, கூர்மையான பார்வை, ஓரிடத்தில் நிலைத்த தன்மை, இதெல்லாம் இவர்களுக்கு உண்டு. இதே ரீதியில் அவர்கள் சென்று செயல்படுத்தினால் முடியாத காரியம் உண்டா? இல்லை. அத்தகைய சிறப்பு இவர்களுக்கு உண்டு. இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இந்த நாள் ஒரு விலாசத்தை, ஒரு விளக்கத்தை, ஒரு தத்துவத்தை நீங்கள் தேவைப்பட்டோருக்கு விளக்கிச் சொல்லும் நாள். ரிஷபராசி அன்பர்களே, சற்று அலைச்சல் உள்ள நாள். தேவைப்பட்ட ஒன்றை பெறுவதற்காக இன்றைய தினம் ஒரு கூடுதல் அலைச்சல் ஏற்படலாம். கவனம். மிதுன ராசி அன்பர்களே, அடுத்தடுத்து முயன்று பார்த்து நீங்கள் நினைத்தது முடியாது போன காரணத்தால் நாளைய தினம் எப்படி பேச வேண்டும் என்ற விஷயத்தில் ஒரு தனி கவனம் செலுத்த வேண்டும் என்ற உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ளும் நாள். கடகராசி அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு. இந்த லாபம் பெறும் வழியை வேறு யாரையும் கேட்டு பெறாமல் தனித்து யோசித்து நீங்கள் பெறுவதாக காட்டுகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, இன்று அவசியம் ஒரு விஷயத்தில் கவனம் வைக்க வேண்டும். எந்த விஷயம்? நீங்கள் செய்யும் வேலையில், எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் பூரண கவனத்தை இன்று நீங்கள் செலுத்தத்தான் வேண்டும்.
கன்னி ராசி அன்பர்களே, மதிப்பு மரியாதை உண்டு. உங்களது எண்ணம், உங்களது யோசனை, உங்களது லட்சியம் சிறப்பானது என்று அறிந்து ஒரு நல்ல மரியாதையை மற்றவர்கள் உங்களுக்கு கொடுக்கும் நாள். துலாம் ராசி அன்பர்களே, நல்ல நாள்தான், நல்ல நாள்தான். காரிய வெற்றி உண்டு. என்ன ஒரு விஷயம் என்று சொன்னால், அந்த வெற்றி காலை, மதியம், மாலை கிடைக்காது. மாலைக்கு பின் கிடைக்கும், தாமதித்து கிடைக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல நாள். தகுந்த ஒரு யோசனையை, ஒரு புத்திமதியை தகுந்த நேரத்தில் தகுதியான ஒருவர் இன்று உங்களுக்கு அளிப்பார். நல்ல வேலை நீங்கள் பிழைத்தீர்கள். நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களே, வறுமைக்கு வறுமை என்று சொல்வார்களே, அதுபோல் ஒரு கெட்டது, அதற்கு ஒரு கெட்டதை நீங்கள் செய்து நன்மையை பெற்றுக்கொள்ளும் நாள். வித்தியாசமான நாள் இந்த நாள். எளிதில் எல்லோருக்கும் கைகூடாத நாள் இந்த நாள். உங்களது புத்திசாலித்தனம், சமயோஜித புத்தி பலராலும் பாராட்டப்படும் இன்று. மகர ராசி அன்பர்களே, இன்று காலையில் எழுந்தது முதல் இந்த நாள் முழுவதும் நல்ல காரியங்களை மட்டுமே செய்வீர்கள். அப்படித்தான் செய்ய வேண்டும் என்று நீங்கள் ஒன்றும் கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்யவில்லை. வந்து அமைகிறது, அப்படி அமையும். கும்பராசி அன்பர்களே, இன்று மற்றவர்களிடம் சொல்ல முடியாத ஒரு மன கஷ்டத்தை நீங்கள் மட்டுமே தாங்கிக் கொண்டு இருப்பீர்கள். காரணம், உங்களது ஒரு திறமை இன்றைய தினம் அங்கீகாரம் கிடைக்காமல் போவதால் சற்று நிதானம் வேண்டும்.
மீன ராசி அன்பர்களே, நல்ல நாள். உங்கள் முயற்சி ஒரு பெரும் பலனை கொடுக்கும். என்ன பலன்? நற்புகழ் உண்டு. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.